ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் சரி, அல்லது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்து வீடியோ பார்க்குறீங்கனாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய புது புது வீடியோக்கள், கதை உள்ள வீடியோக்கள், கதை வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வரும். நீங்கள் கேட்க முடியும். ஃப்ரெஷ்ஷாக அந்த கதைகளை கேட்கலாம். என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப செலக்டிவாக, ரொம்ப சூஸியான கதைகளாக தான் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. அதனால் உங்களுக்கு ரொம்ப டைம் பாசிங்காகவும் ஒரு சிந்தனைக்குரியதாகவும் கண்டிப்பாக இருக்கும். இதுக்கு வந்து நான் கேரண்டி. அதே நேரத்தில் இந்த கதையை வந்து எண்டு வரைக்கும் பார்த்துட்டு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு கதை படித்ததில் பிடித்த, அதே நேரத்தில் சிந்திக்க வைத்த ஒரு கதைன்னு சொல்லலாம். ஸோ சனி பகவானும் சிவபெருமானும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இந்த கதையை நான் கொடுக்குறேன். இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா just for fun and relax தான். யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். எந்த ஒரு கடவுளையோ அல்லது எதையுமே வந்து நம்ம தவறாக குறிப்பிடுவது அல்ல. Just For Fun, ஓகேவா? அதுக்காக கொடுக்கறதா கதை கேட்கலாம். முதலில் கதை வாசிப்பது உங்க ராஜசேகர். முதலில் இந்த கதையினுடைய கடைசி வரியை படி படித்து விடுவோம். நான் படித்த கதைகளில் அதிகமாக சிரிக்க வைத்ததும் சிந்திக்க வைத்ததும் இந்த கதை என்று சொல்லலாம். அதே நேரத்தில் நடைமுறையின் யதார்த்தத்தை அப்படியே பிரதிபலிப்பதாக கூட இதை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு தடவை பார்வதி, அதாவது ஒய்ஃப் ஆஃப் சிவபெருமான், அழகான ஒரு மாளிகை கட்டினாங்க. அதோட கிரகப்பிரவேசத்துக்கு ஒரு ஜோசியர்கிட்ட நாள் குறிக்க சொன்னாங்க பார்வதி தேவி. அந்த மாளிகை கட்ட கடக்கால் போட்ட நாளை ஆராய்ஞ்சு அந்த ஜோசியர் சொன்னார், அம்மா, நீங்க இந்த மாளிகையை கட்ட கடக்கால் போட்ட நேரம் சனி உச்சத்துல இருந்த நேரம். அதனால நீங்க என்னதான் அக்னி கம்பியும் அல்ட்ராடெக் சிமெண்ட்டும் போட்டு கட்டியிருந்தாலும் இந்த மாளிகை நிலைச்சு நிக்காது. அதனால இந்த மாளிகையை நீங்களே இடிச்சிடுங்க என்று சொன்னார். இதை கேட்ட பார்வதி செம்ம கடுப்பாயிட்டாங்க. லோ லோகத்துக்கே பெரிய சாமியோட பொண்டாட்டினா பிசாத்து சனி என்னோட மாளிகை இடிக்கிறதா, நெவர் அப்படின்னு பொங்க வச்சுட்டாங்க. பார்வதி உடனே தன்னோட புருஷனை கூப்பிட்டு, சிவா, நீ இப்பவே அந்த சனியை பார்த்து இந்த மாதிரி என் பொண்டாட்டி ஒரு பங்களா கட்டி இருக்கா, அதுல நீ என்னமோ வேலை காட்ட போறியா, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. உடனே சிவன் சொன்னாரு, புரிஞ்சுக்கோ பாரு, நான் பெரிய சாமியா இருந்தாலும் மற்றவங்க வேலையில குறுக்கிடுறது இல்லை. தவிர சனி எப்பவுமே பர்ஃபெக்டான ஆளு. நானே சொன்னா கூட அவன் மாத்திக்க மாட்டான்னு சொன்னார். புருஷன் சொன்னதை எந்த பொண்டாட்டி தான் கேட்டிருக்கா? நம்ம சிவன் பொண்டாட்டி மட்டும் கேட்க. ஸோ சிவனை பட்னி போட்டுட்டா பார்வதி. வேற வழி இல்லாம சனியை பார்க்கலாம்னு கிளம்பிட்டார். ஆனா போறதுக்கு முன்னாடி பார்வை கூப்பிட்டு, இதோ பாரு பாரு, உடனே நீ பொக்லைன் ரெடி பண்ணி வை, நான் போய் சனிகிட்ட பேசி பார்க்கறேன். அவன் ஒத்துக்கிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்கேஸ் அவன் ஒத்துக்கலைன்னா நான் அங்கே இருந்து என்னோட உடுக்கையை அடிக்கிறேன். நீ உடனே பொக்லைனை வச்சு மாளிகையை இடிச்சிடு. யாரும் கேட்டா எனக்கு டிசைன் பிடிக்கல, வேற கட்ட போறேன்னு கெத்தா சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு.
சரின்னு சரின்னு பார்வதி தேவியும் ஒத்துக்கிட்டாங்க. சிவன் சனிக்கிட்ட போய், உங்ககிட்ட கேட்க ஒரு மாதிரியா தான் இருக்கு சனி, ஆனா வேற வழி இல்லை. இந்த பார்வதி பெரிய பிரச்சனை பண்றா, நாலு நாளா ஒலை கூட வைக்கல, உன்னால அந்த பில்டிங்க்கு ஏதோ பிரச்சனை வராம பாத்துக்க என்றார். உடனே சனி, ஐயனே இதுக்கு போய் நீங்க நேர்ல வரணுமா, ஒரு ஃபோன் பண்ணி இருக்கலாமேன்னு சொல்லிட்டு, நீங்களே சொன்னப்புறம் நான் எப்படிப்பா மறுக்க முடியும், சரி நான் ஒன்றும் பண்ணல, ஆனா எனக்கு ஒரு ஆசை, அதை நீங்க தான் நிறைவேற்றணும் அப்படின்னு கேட்டாரு சனி. சனி ஒத்துக்கிட்ட சந்தோஷத்துல சிவனும், சொல்லு சொல்லு, நம்ம புள்ள நீ, உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தாரு. உடனே சனி வந்து, உங்க உக்ர தாண்டவத்தை பார்த்து ரொம்ப நாளாச்சு, எனக்காக ஒரு தடவை ஆடி காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டாரு சனி. அதுக்கு என்ன வேஷம் ஆடிடலாமே அப்படின்னு சிவன் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. சிவன் ஆட ஆட உடுக்க தன்னால குலுங்குச்சு. உடுக்க சத்தம் கேட்டதும் பார்வதி, ஓஹோ இந்த சனிப்பைய ஒத்துக்கலை போல இருக்க, எங்கேயாச்சும் செமையா சிக்குவான், அப்போ இருக்கு அவனுக்கு என்று கருவிக்கொண்டே பொக்லைன் டிரைவரை கூப்பிட்டு, நீ உடனே அந்த பில்டிங்கை உடைச்சிடுன்னு ஆர்டர் போட்டாங்க. சிவன் வந்து பார்த்து, பில்டிங் தரமட்டமா கிடக்கே, ஏன் பாரு, நான் சொன்னதும் தான் சனி ஒத்துக்கிட்டானே, பின்னையே கட்டடத்தை இடிச்ச, நீங்க தானே சொன்னீங்க உடுக்க சத்தம் கேட்டா இடிக்க சொல்லிடுன்னு, அதான் இடிச்சிட்டேன் என்று சொன்னா சொன்னாங்க பாரு. ஆக சனி நினைச்சிட்டா யார் தடுத்தாலும் அவன் நினைச்சதை சாதிச்சிருவான். இதை தானே நம்ம நடைமுறையில பார்க்குறோம். நம்மளை ரொம்ப சோதிக்காம யதார்த்த நடையில எழுதி இருந்ததுனால இந்த கதை ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கு. அவ்வளவுதானே தவிர வேற எந்த வகையிலையும் யாருடைய மனசையும் புண்படுத்துறதுக்காக இந்த கதை இல்லை. ஓகேவா? நன்றி.